Sakthi Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Sakthi Vikatan வாசகர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய வாழ்க்கை முறைகளை நாம் பார்க்க இருக்கிறோம். சிம்ம lagna ராசி அல்ல, சிம்ம லக்னத்தில் பிறந்த நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள். சூரியன் என்றாலே சாதிக்க பிறந்தவர்கள் என்றுதான் அர்த்தம். 12 ராசிகளிலே simma rasi 5வது ராசியாக வரும். அந்த சிம்ம ராசியிலே பிறந்த லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஆவார். சூரியன் என்றாலே தலைமை பண்பு, தலைமையேற்று செயல்படுத்தக்கூடிய ஆற்றல், அரசாங்கத்தால் நன்மை, அரசியல் வாழ்க்கை, இது அத்தனையுமே சூரியனை சார்ந்தது. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய லக்னத்தின் அதிபதியாக சூரியன் வருவதால் எதிலையுமே நீங்கள் முன்னின்று முதன்மையாக நின்று ஒரு காரியத்தை செயல்படுத்த அதை வெற்றி காண முயற்சி செய்வீர்கள். அதோடு உங்களுடைய தனித்தன்மையை எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நேரத்திலும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. வாழ்க்கையில் வெற்றி ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவீர்கள். அந்த வெற்றியை அடைவதற்கு எந்த வழியேனும் எந்த விலையேனும் கொடுக்க தயங்க மாட்டீர்கள். உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக புதன் வருகிறார். பேச்சு, இரண்டாம் இடம் என்பது பேச்சு, படிப்பு. ஆக புதன் வித்தைக்கு காரகன், ஞானத்துக்கும் அவர்தான் காரகன். ஆக நன்றாக பேச்சு, இனிமையான பேச்சு பேசக்கூடியவர்கள், தொடர்ந்து பேசக்கூடியவர்கள் நீங்கள். நன்றாக கல்வியை படிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதோடு உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் சகோதர சகோதரிகளுடைய அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு. அவர்கள் மேல் நீங்கள் பிரியம், உங்கள் மேல் அவர்கள் பிரியமுடன் இருக்கிறதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய நான்காம் அதிபதியாக செவ்வாய் வருவதால் நீங்கள் எப்பொழுதுமே ஓரளவுக்கு நல்ல வசதியான வீட்டிலே வசிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். அதோடு நல்ல கல்வி, நான்காம் இடம் என்பது ஓரளவுக்கு ஹையர் எஜுகேஷனை சொல்லுவது, நல்ல கல்வி உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக குரு வருவதால், குரு என்றாலே குழந்தை, அறிவு, ஆற்றல், அதோடு நகைச்சுவை, இது அத்தனையுமே ஐந்தாம் இடமாகும். ஆக நல்ல குழந்தைகள், நல்ல நகைச்சுவை, அதோடு என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி, ஐந்தாம் இடம் என்பது மந்திர பிரயோகத்தை சொல்லுவது, தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, சேரிட்டி ஆஃப் மந்திராஸ் என்று சொல்லக்கூடிய மந்திர பிரயோகங்களிலே ஈடுபாடு, இது அத்தனையுமே உண்டு. உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சனி வருகின்ற காலத்தில், அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கின்ற காலத்தில் உங்களுடைய வேலை நன்கு அமையும். இந்த வேலை என்று சொல்கின்ற பொழுது உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் சற்று குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் சனி என்றாலே அதிக உழைப்பு குறைந்த வருவாய் என்றுதான் அர்த்தம். ஆக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை என்றாலும் அந்த வேலை என்பது ஓரளவுக்கு நிரந்தரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு ஆறாம் இடம் கடனை சொல்லுவதால் கடன் என்பதும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக சனி வருவதால் மனைவியின் மேல் பற்று, கணவன் மேல் பற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணத்திற்கு முன்பே ஒரு சிலருக்கு நன்கு அறிமுகம் அல்லது அவர்களை பற்றிய ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக குரு வருவதால் குழந்தைகளால் நமக்கு சில சமயங்களில் பிரச்சனைகள், போராட்டங்கள், அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், இதுவெல்லாம் அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வருவதால் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுவதற்கான ஒரு சந்தர்ப்பம், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு, நெருங்கிய பழக்க வழக்கங்கள், அப்பாவுடைய ஒரு பற்று பாசம், இதெல்லாம் உண்டு. சுக்கிரன் 10ஆம் அதிபதியாக இருப்பதால் கலைத்துறையிலே ஈடுபாடு, அதன் மூலமாக வருமானம், கலைத்துறையிலே பற்று, அதனால் பாப்புலாரிட்டி, அது மட்டுமல்ல பெண்களால் சகாயம், ஆதாயம், அரசாங்கத்தால் நன்மை, இது அத்தனையுமே உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் அதிபதியாக புதன் வருவதால் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். அதுவும் வேகமாக பூர்த்தியாகும். ஏனென்றால் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே நான் முதலிலே சொன்னது போல வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய நீங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் அதிபதியாக புதன் வருகிறார். புதன் என்றாலே ஃபாஸ்ட் அண்ட் குயிக் என்ற அர்த்தம். ஆக எளிமையான வெற்றி, அந்த வெற்றியை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆர்வம், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அத்தனையுமே உண்டு உங்களுடைய லக்னத்தை பொறுத்தவரை. உங்களுடைய லக்னம் zodiac என்று சொல்லக்கூடிய 5வது ராசியாக வருவதால் எப்பொழுதுமே நகைச்சுவை, எதற்குமே கவலைப்படாத ஒரு தன்மை, எதையுமே அசால்ட்டாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு இயற்கையிலே இறைவனுடைய அனுகிரகத்தால் உண்டு.
அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானமாக சுக்கிரன் உங்களுக்கு அமைவதால், இந்த முயற்சி ஸ்தானம் சுக்கிரன் இருப்பதால் இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற சுக்கராச்சாரியருடைய வீடாக உங்களுக்கு அமைவதால் உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள் சீக்கிரம் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.